சாய் தன்ஷிகாவை திருமணம் செய்து கொள்ளப்போகும் விஷால். நடிகர் விஷாலின் திருமணம் எப்போ அப்படிங்கிறது ரசிகர் மத்தில ஒரு கேள்வியாகவே இருந்தது. தொடர்ந்து சாய் dhansika vishal திருமணம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. மதகஜராஜா படத்தின் வெற்றிக்கு பிறகு நடிகர் புரட்சி தளபதி விஷால் கைவசம் துப்பறிவாளன் இரண்டு மற்றும் ஈட்டி புகழ் இயக்குனர் ரவி அரசு படம் என இரண்டு படங்கள் உள்ளது. இந்நிலையில் இன்று மே பத்தொன்பதாம் தேதி விஷால் சென்னையில் நடைபெற்ற யோகி டா என்ற படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டார். இயக்குனர் கௌதம் கிருஷ்ணா இயக்கியுள்ள இந்த படத்தில் சாய் தன்ஷிகா ஹீரோயினாக நடித்துள்ளார். இவ்விழா மேடையில் பேசிய விஷால் மற்றும் சாய் தன்ஷிகா தாங்கள் இருவரும் காதலித்து வருவதாக அறிவித்தனர். இவர்களின் திருமணம் வருகிற ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. அன்று விஷாலின் பிறந்த நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஷாலுக்கு நாற்பத்தெட்டு வயது நிறைவடைகிறது. சாய் தன்ஷிகாவிற்கு தற்போது முப்பது வயது ஆகி முடிஞ்சிருக்கு. இருவருக்குமான வயது வந்து வித்தியாசம் பதிமூன்று. இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான வயது வித்தியாசம் காரணமாக நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.